Hi everyone, Assalamu alaikum. Welcome to Thanjai Arusuvai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற special Thai pineapple fried rice. இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு முழு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பைனாப்பிள் பீசஸ்லாம் எடுக்கணும். கட் பண்ணி நைஃபை வச்சு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சென்டரில் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் ஸ்பூனை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பைனாப்பிளும் எடுத்துடுங்க. இதே மாதிரி உள்ளக்க இருக்கிற பைனாப்பிள்லாம் எடுத்துடுங்க. இது உள்ளக்கத்தான் பைனாப்பிள் ஃப்ரைட் ரைஸை வச்சு சர்வ் பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எடுத்து இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1 table spoon oyster sauce எடுத்துருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட ஆயிஸ்டர் சாஸ் இல்லாட்டி பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடுங்க. ப்ரான்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பைனாப்பிள் எடுத்துக்கோங்க. இந்த அளவு பைனாப்பிள் எடுத்தால் போதும். ரைஸை குக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரான்ஸில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே soya sauce, chilli sauce, oyster sauce எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. அதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே சாஸ் இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. சிகப்பு மிளகாய் இது மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. அதுலேயே பூண்டையும் சேர்த்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. பேனில் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு ப்ரான்ஸ் அதில் சேர்த்துடுங்க. 3 நிமிஷத்துக்கு அதை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ப்ரான்ஸ் நல்லா வேகணும். ப்ரான்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க கார்லிக்கையும் சில்லியும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி தட்டி சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஹாஃப் குக் ஆகுனா போதும், ரொம்ப நேரம் வேக வச்சிட வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சாஸை சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ரைஸ் அதில் சேர்த்துடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. fried rice ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பைனாப்பிள் பவுலில் வச்சிடலாம். இதே மாதிரி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா இதே மாதிரி மேலாக போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குல்ல. இதே மாதிரி முழு பைனாப்பிள் கிடச்சிச்சின்னா நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் ஸ்பைஸியாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சை அறுசுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.